அவருக்கு ரத்தம் ஏற்றுவதற்கு, இப்படி சொல்ல இயலாத எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு எல்லா ஃபெசிலிட்டிஸும் உலகத்துக்கே தலைவர். ஆனால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கொஞ்சம் பழையவர்களுக்கு, அமெரிக்காவுடைய பில் கிளின்டன் ஜனாதிபதியா நிக்கிற நேரம் எனக்கு ஞாபகம், நான் இப்ப படிக்கல, அப்ப உள்ள ஞாபகம் தான். ஹிலரி கிளின்டன் அவங்க மனைவியா நிக்கிற நேரம் கூட மீடியாவுல ஒரு பேர் போகும், ஒரு பெண்ணுடைய பேர் மொனிகா லெவின்ஸ்கின்னு ஒரு பேர் போகும். என்ன, பில்லுக்கு அவங்களோட தொடர்பு, பில் கிளின்டனுக்கு இவ்வளவு வசதி வாய்ப்பும் கொடுத்து என்ன இல்லையா, நல்ல அதாவது அமெரிக்கா ஜனாதிபதிக்கு ரெடியா ஒரு qualification, Hillary Clinton super qualification, husband கேட்ப மனைவி. ஏன்னா அவங்க வந்து பிரசிடென்ட் எலெக்ஷன் செனட் சபையில் உள்ளவர், அமெரிக்கா செனட் சபைக்கு போனாலே ஜனாதிபதி ஆன மாதிரி தான். அந்த மாதிரி பவர்ஃபுல் பிளேஸ்ல நிக்கிற நேரம் அவருக்கு வேற பெண் வேணுமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் அதுக்காக நான் மர்ஹத்து சாலியா கேட்டேன்னு சொல்லல. நான் உங்களுக்கு என்னமோ இடிக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வ கைரு மதாஇஹா, உலகத்தில் அத்தனை சொத்தையும் வைத்து பார்த்தால் அல்மர்அத்து சாலிஹா. இதை நீங்க பார்க்கலாம் டயானோட வாழ்க்கை. அடுத்த பக்கத்து பக்கிங்ஹாம் பேலஸ், உலகத்துள்ள ஆக பிரம்மாண்டமான அதிசயமான பேலஸ், எலிசபெத் மகாராணி வாழ்ந்த பேலஸ். சார்ல்ஸ் தன்னுடைய மனைவி டயானா பக்கிங்ஹாம் பேலஸ்ல வாழ்றாங்க. பக்கிங்ஹாம் பேலஸ் பத்தி நீங்க தனியா படிச்சு பாருங்க. ஏண்டா உலகத்துல அதாவது சூரியன் மறையாத வல்லரசுக்கு சொந்தக்காரர்கள், சூரியன் மறையாத வல்லரசு என்பாங்க. ஏன் இலங்கையும் பிடிச்சிருந்தாங்க, இந்தியாவும் பிடிச்சிருந்தாங்க, எல்லாரும் பிடிச்சிருந்தாங்க, எல்லாரையும் பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சா இங்க நைட் ஆயினா அங்க மார்னிங், இங்க மார்னிங் இருந்தா அங்க நைட். அவ்வளவு பெரிய லேண்ட், ஏக்கர் கணக்கு இல்ல, நாடு நாடாக பிடித்திருந்தார்கள். அவ்வளவு சொத்தை குவித்தார்கள். இவ்வளவு நாடையும் பிடிச்சிருந்தா அவங்க மகன் சார்ல்ஸுக்கு ஒரு மருமகள் தேடணும். எப்படி தேடி இருப்பாங்க? மர்அத்து சாலிஹாவா தேடி இருப்பாங்க. எலிஸ் சார்ல்ஸுக்கு சார்ல்ஸ் நடந்தா மீடியா சொல்லும். பிள்ளைகள் பேரும் உங்களுக்கு தெரியும், நீங்க அட்டாள சேர்ந்த சார்ல்ஸ் டயானோட பிள்ளைகள் வில்லியம், கேட், ஓ கொஞ்சம் லேசா கேள்விப்பட்ட மாதிரி இருக்கணும். ஏன்னா மீடியா அவங்க பிள்ளையோட பேரையும் சொல்லுது. அந்த அளவுக்கு அவங்க பிரசித்தி பெற்றவங்க. அவங்களுடைய சாவுக்கு உலக ஜனாதிபதிமார்கள் வருவாங்க. இப்ப உலகத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸ்ரீலங்கா உங்களுக்கு சுதந்திரம், இந்தியா உங்களுக்கு சுதந்திரம், பங்களாதேஷ் உங்களுக்கு சுதந்திரம், எல்லாம் சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. கொடுத்தாங்க சொத்து இல்லாம இருக்குமா? டயானா அவ செல்வாக்கு சொத்தை மிஞ்சிச்சு. சார்ல்ஸ் மனைவி எப்படி எலிசபெத்துக்கு அந்த உலகத்துல புகழ் இருக்குதோ, டயானா போற இடமெல்லாம் கேமரா போகும். டயானா இந்த ஏழைகளை பார்த்தால் நிறைய பேர் டயானா டயானா அழுகிற அளவுக்கு டயானா கவர்ச்சியாக காட்டப்பட்டார். டயானாவுடைய சேவைகள் உலகத்தில் பேசப்பட்டது. அந்த அளவுக்கு டயானா நிற்கிற நேரம் உலகத்திலே இவ்வளவு பெரிய பேலஸ், இவ்வளவு பெரிய வாழ்க்கை, பக்கிங்ஹாம் பேலஸுடைய எல்லா வாழ்க்கையும் டயானா விடுவாவா? விட்டா. டயானா விடுவாவா? டயானா லாஸ்டா போனது டொடி அல்பியாடா. டொடி யாரு? ஒரு முஸ்லிம் என்கிறார்கள். அல்லாஹ் அஅலம்.
கடைசியா ரெஸ்டாரண்ட்ல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு வாகனத்துல போகிற நேரம், வேகமா போற நேரம் டயானா செத்து போறான். உலகத்துல டயானா செத்த பிறவுடைய உடுப்புகள் அவருடைய பவரை காட்டுறதுக்கு சல்லிக்காக பவரை காட்ட ஏலம் போடப்பட்டது. அந்த ஆச்சரியப்பட்டு பல மில்லியன் டாலர்ஸ்களுக்கு அது ஆஃபர் பண்ணப்பட்டது. உலகத்தில் அவ்வளவு நேசம் டயானா. அவ உடுத்த உடுப்ப உடுக்க உலகத்தில் லட்ச லட்சமா பணம் கொட்ட தயாராக நின்றார்கள். டயானா ட்ரெஸ் எங்களுக்கு தாங்க அவ்வளவு நேசித்தார்கள். ஒரு திரைப்பட உலக கதாநாயக கதாநாயகர்கள் தோத்துட்டாங்க. டயானா தன் வாழ்க்கையில எல்லா வசதியும் அடைந்திருப்பார். ஆனா ஆக சிறந்தது ரசூலுல்லாஹ் பெண்ண சொன்னால் அடுத்த பக்கம் ஆண், அடுத்த பக்கம் ஆண். தனக்குள்ள கிடைக்கிற கணவன் அது கிடைக்காத பட்சத்துல பக்கிங்ஹாம் பேலஸ தொட்டு வேணாம் என்றுட்டு யாரோ ஒருவரோட போய் ரெஸ்டாரண்ட் உட்கார்ந்து மீடியா என்ன நோக்கி நீங்க கேமரா எடுத்தாலும் போட்டோ பண்ணினாலும் வீடியோ பண்ணாலும் I don't care, என்னுடைய லைஃபே வேணாம் என்று பிள்ளைகள் நிக்க சார்ல்ஸை ஒதுக்கி விட்டு தைரியமாக இன்னொரு ஆணோட போகிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். பெருமானார் நமக்கு அப்படி அணு அணுவாக சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். உலகத்துள்ள ஆக சிறந்த மதா மரஅத்து சாலிஹா, அந்த சாலிஹான பெண்ணாக நீங்க மாற விருப்பம் இல்லையா பெண்களே? அடாவடித்தனம் பண்றதா, சத்தமா பேசுறதா, சண்டையிடுறதா, இதெல்லாம் குஃபார்கள் நமக்கு சொல்லி தந்த கலாச்சாரம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அழகா பேசணும், அழகா பேசலாம். அல்லாஹ் உங்களுக்கு தந்த இனிமையான குரலை உங்கள் கணவருக்கு பரிசாக கொடுங்கள், அவர் அதை ரசிக்கட்டும். அல்லாஹ் உங்களுக்கு தந்த இனிமையான அழகை, அழகான அந்த அழகை அவருக்கு பரிசாக கொடுங்கள், அவர் ரசிக்கட்டும். அவர் உங்களுக்கு பல விஷயங்களை தருவார். ஆண்களை பக்கம் ரசூலுல்லாஹ் நிறைய பேசினார்கள், அது பேசுவதற்குரிய நேரம் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்னுடைய நேரம் முடிந்து விட்டது, அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். புனிதமிக்க ரமலான் நம்மளை அடைந்து நாம் ரமலானை அடைந்திருக்கிறோம். அருமையான ஒரு இரவுகளை நாம் கடந்து போகிறோம். இஸா ஜாஅ ரமலான், ரமலான் வந்து விட்டால் ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னah, சுவர்ண வாயில்கள் எல்லாம் திறக்கப்படுகிறது. வகுல்லிகத் அப்வாபுன் நார், நரக வாயில்கள் பூட்டப்படுகிறது. வசுஃபிதத்து ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள். உங்க ஊர்ல நாளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணுவீங்க, நைட்டெல்லாம் லைட்டை போட்டு அமர்கலமா ஆடு மாடு அறுத்து ஆங்காங்கே அடுப்புகளை பத்த வச்சு அமர்கலமா சமைப்பாங்க. நாளைக்கு சமையல் இன்றைக்கே ரெடியாயிரும். ராத்திரியிலிருந்து அங்க வட்லாப்பம் போடணுமா இங்க போடணுமா, எல்லோரும் சிரிச்சு மகிழ்வார்களே. நாளை என்ற ஒரு நாள் அந்த வலிமாவுக்காக அந்த சந்தோஷத்துக்காக எல்லோரும் ஒன்று சேர்ந்து அந்த மாதிரி ஒரு ராத்திரியை கழிப்புமா? இதே மாதிரி ரமதான் வருகிற நேரம் வான லோகத்தில் அல்லாஹ் அந்த இஸா ஜாஅ ரமதான், பூமிக்கு ரமதான் வரப்போகிறது, தலைப்புறையை காண போகிறார்கள் என்று வருகிற நேரம் அல்லாஹ் ஜன்னாவை திறக்கிறான். அடியார்களை கேளுங்கள் தருகிறேன் என்கிறான். அப்வாபுன் நார், அதாவது நரக வாயல்களை எல்லாம் பூட்டுகிறான். அடியார்களே, உங்களுக்கு ஜன்னா வேணுமா? அற்புதமான டைம், கேளுங்கள் என்னிடம். ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள். அதனால் தான் இந்த இந்த காலங்களில் எங்களுக்கு இரவு தொழுகை இலகுவாக்கப்பட்டிருக்கிறது. பகலெல்லாம் நோன்பு பிடித்த நாம் இரவுக்கு நிறைய சாப்பிட்டோம் என்றால் தொழ முடியாது. ஆனால் இரவு சாப்பாடையும் அளவா வச்சுட்டு தஹஜ்ஜத்திலையும் எழும்பி அல்லாஹ்வோட பேசுற அளவுக்கு எங்களுக்கு யாரும் ஆற்றலை தரவில்லை. ரப்பு தந்தார். அவனோட பேசுவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் தந்தார். ஷைத்தான்களை விலங்கிட்டான். இந்த மாதத்தில் அடைந்து கொள்ளுங்கள் என்றான். கேளுங்கள் அமர்கலமான குடும்ப வாழ்க்கையை, கேளுங்கள் அல்லாஹ்விடம் நல்ல பிள்ளைகளை, சாலிஹான பிள்ளைகளை கேளுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முன்வையுங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை, உங்கள் தேவைகளை முன்வையுங்கள். நீங்கள் பத்தினியாக நின்றால், நீங்கள் தூய்மையான பெண்ணாக நின்றால், நீங்கள் சாலிஹான பெண்ணாக நின்றால் நிச்சயம் அல்லாஹ் உங்களை வெறும் கையோடு அனுப்ப மாட்டான். தாய்மார்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார். அடுத்ததாக பள்ளிவாசலை சின்ன ஒரு வேண்டுகோள் விடுத்தார் உங்களிடம். அதாவது பெண்கள் நிகழ்ச்சிகள் இந்த முற்றவெளியில் தான் நடத்தப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு இந்த நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக வேண்டி இந்த முற்றவெளியிலே அவர்கள் கற்களை பதிப்பதற்காக வேண்டி ஒரு திட்டம் போட்டிருக்கிறார். இது அருமையான ஒரு வாய்ப்பு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெண்களிடம் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். பயானுடைய கடைசியில சொல்லுங்கண்டாங்க. என்ன? அதாவது தர்மத்தை உண்மையாக சொல்ல போனால் இந்த ஒரு சமுதாயம் இருக்கிறது. இந்த சமுதாயத்தை பொறுத்தளவுல நாம் ஒருபோதும் தர்மம் என்றா முகம் சுளிக்க மாட்டோம். ஆச்சரியமா இருக்கும். நான் சின்னத்துல யோசிச்சிருக்கிறேன். பள்ளியில ஜும்மால போனா இந்த தடவை கேட்டாங்க, அடுத்த கிழமையும் கேட்கிறாங்க, அதுக்கு அடுத்த கிழமையும் கேட்கிறாங்க, ஓயாதான். ஆனால் இந்த உம்மத்தை அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறான். இந்த உம்மத்தை இன்றைக்கும் அல்லாஹ் ரிஸ்க் தருகிறான், நாளைக்கும் தருகிறான், அடுத்த வாரமும் தருகிறான்டா. அந்த ரிஸ்கை அல்லாஹ்வுடைய பாதையில் யாரு கொடுக்கிறீங்க, எவ்வளவு கொடுக்கிறீங்க, நீங்க எவ்வளவு அல்லாஹ்வுடைய நெருக்கம் என்பதை அல்லாஹ் பார்ப்பதற்கு தான் இதை தந்திருக்கிறார். அல்லாஹ் தந்த ரிஸ்க் இந்த பூமியிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை நிரூபித்து காட்டுகிறான். நான் அண்மையில் ஒரு சகோதரரை பார்க்க போனேன். அவர் கிட்னி பேஷண்ட். அவருக்கு கிட்னி, அவருடைய கிட்னி செயலிழந்துட்டு கால் வீங்கி இருக்கிறது. படுத்த படுக்கையில் இருந்தார். படுத்த படுக்கையில் இருந்து அவர் எனக்கு பயான் கேட்டிருந்தார். நான் அவரை ஏன் பார்க்க போனேன், எனக்கு கடுமையான பிஸி டைப். உண்மையாக சொல்ல போனால் பயான் கொடுக்கவே முடியாத ஒரு நேரம். அவர் என்னோட பேசுற பழைய ஒரு நிர்வாகி என்னோட போன்ல பேசுற நேரம் நான் பிஸி, கஷ்டம், அவ்வளவு பயான்கள் ரமலானுக்கு முன்னாடி. அதனோடு அவர் என்னோடு பேசினார். நான் கேட்டேன், சுகமானு கேட்டேன். அவர் சொன்னார், கொஞ்சம் பிரச்சனை என்றார். என்னன்னு கேட்டேன். கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு அப்படி என்றார். கிட்னி ஃபெயிலியரா? அவர் சின்ன பிரச்சனை என்று மாறி பேசினார். பார்த்தால் நடக்கவே முடியாத அளவுக்கு, அசைய முடியாத அளவுக்கு இருந்தது. நான் நியத்து வைத்தேன், படுத்த படுக்கையில நிற்கிறவர், அல்லாஹ்வுடைய பாதையிலே பள்ளிக்கு வர முடியாதவர், கால் பண்ணி ஒரு பயான் ரமலானுக்கு முன்னாடி போடணும் எங்க ஊருக்கு என்று துடிக்கிறார் என்றால், அந்த உணர்வுக்கு நான் போகவில்லை என்றால் அல்லாஹ் என்னை குற்றம் பிடித்து விடுவானா என்று பயந்தேன். கிட்னி ஃபெயிலியர் ஆகி அடுத்த பக்கம் அசைய முடியாமல் இருக்கிறார் என்றால், அவர் கேட்டு நான் போகவில்லை என்றால் அல்லாஹ் என்னை குற்றம் பிடித்து விடுவான் என்ற பயம் எனக்கு வந்தது. பயானுக்கு போனேன். போய் அவரால் வர முடியாது. வீட்டுக்கு போய் பார்த்தால் அவருடைய கால் வீங்கிருக்கிறது.
அவரால் எதுவுமே செய்ய முடியாமல் பல மாதங்கள் அப்படி இருக்கிறார். அவருடைய குடும்பத்தார் இருந்தார்கள். நான் கேட்டேன் எல்லாத்தையும் பார்த்து, அல்லாஹ் உங்களுக்கு இவருடைய விஷயத்தில் இதுக்கு முன்னாடி இவர் வெளியே இறங்கி பள்ளியையும் பார்த்தார், அவர் நிறைய பணிகளும் செஞ்சார். செய்வதெல்லாம் இல்லாம இவர் சம்பாரிச்ச வீட்டுக்கு குடும்பத்துக்கு கொண்டாந்து தந்தார். இன்றைக்கு படுத்த படுக்கையாக அல்லாஹ் போட்டு உங்க வீட்டுக்கு ரிஸ்க் வருகுதா இல்லையான்னு கேட்டு, அவருடைய ரிஸ்க் நிப்பாட்டப்பட்டால் அவருடைய அதாவது அவருக்கு செலவழிக்க நீங்க செலவழிக்கணும். முன்னாடி அவர் உங்களை சேர்த்து செலவழித்தார், அவர் வெளியே போய். இப்ப அவர் செலவழிக்கிறது அவர் சம்பாத்தியம் நின்றுட்டு அவர் செலவு எடிஷனலாக வந்திருக்குது, வீட்டு குடும்பத்துக்கு செலவு இருக்குது. எல்லாத்தையும் பார்க்கணும். நீங்க வாழ்றீங்களான்னு கேட்டு, நீங்க அதாவது மருந்து எடுக்கிறீங்களா? அவங்க சம்மாந்துறை வரைக்கும் வர்றாங்க குருநாகல் இருந்து இங்க மருந்து எடுக்கிறதுக்கு எப்படி என்று கேட்டேன். அவருக்கு என்று லொரி இருந்தது. நான் கேட்டேன், எப்படி போறீங்க, வேதனையா இருக்குமே? இல்ல, மெட்ரஸை விரிப்பார்கள் லொரியில, நான் அப்படியே தூங்குவேன், எனக்கு வருவது தெரியாமலே இருக்கிறது என்றார். அல்லாஹ் எப்படி வைத்திருக்கிறார் தெரியுமா? நான் சொன்னேன், அவன் ரஸாக், அவன் பொறுப்பெடுத்து காட்டுகிறான். நீங்க செஞ்ச சமுதாய பணியை, நீங்க எவ்வளவு வேலை செஞ்சீங்களோ அவன் உங்களுக்கு காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த பூமியிலே அல்லாஹ் ரிஸ்க் அளக்காமல் எந்த மிருகமும் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எல்லாத்துக்கும் அல்லாஹ் ரிஸ்க் அளந்திருக்கிறார். எறும்பும் சாப்பிடுது, பறவையும் சாப்பிடுது, காகமும் சாப்பிடுது, நாமும் சாப்பிடுகிறோம். அவன் ரிஸ்க் வளர்ந்து வைத்திருக்கிறான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அப்படி என்றால் இந்த நேரத்தில் உங்களிடம் நான் ஒன்றை கேட்கிறேன். எதை கேட்கிறேன் என்று சொன்னால், அவன் தந்த ரிஸ்கை அவன் கேட்பான். இது நமக்கு நடத்த சின்ன சோதனை, சின்ன சோதனை. இது ஒரு ரஹ்மத். எப்பெல்லாம் அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்கு தூய்மையான குர்ஆனும் சுன்னாவையும் நிலைநாட்டப்படுகிற ஆலயத்துக்கு ஏதாவது கேட்கப்பட்டால் அந்த காதுக்கு அது கேட்பதையே அமர் ரொம்ப சந்தோஷமான காரியம். இறைவா, புனிதமிக்க ரமலானிலே உன்னுடைய ஆலயத்துக்கு ஒரே ஒரு கல்லி என்னால முடியும் என்றால், ஒரே ஒரு கல்லி என்னால கொடுக்க முடியும் என்றால், சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய வீட்டை கட்டினால் பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை கட்டுவதற்கு ஒரு கல்லை கொடுக்கிறீங்களா? அல்லாஹ் ஜன்னாவுல உங்களுக்கு ஒரு மாளிகையை கட்டுகிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அருமையான சந்தர்ப்பம். பெண்கள் பயானை இங்கே நடத்துகிறார்களா? இதுல உள்ள கற்களை பதிப்பதற்கு அவர்கள் அவர்கள் பணம் தேவைப்படுகிறது. இன்றைக்கு இந்த ஹட்டை மட்டும் அவர்கள் பதினையாயிரம் ரூபாய் கொடுத்து அடிச்சாங்க. சொல்ல சொல்லல, நான் சொல்லுகிறேன். பதினையாயிரம் செலவாச்சு என்று சொல்றார்கள். எதுக்கு எதுக்கு பதினையாயிரம் செலவாச்சு தெரியல, அல்லது இது பெர்மனன்ட் அடிச்சிருக்கலாம் எனக்கு தெரியல, என்னன்னு சும்மா பேசுறத நான் சொல்றேன். ஏனென்றால் உங்களுக்குரிய பயான் நீங்க வெயில காயக்கூடாது, இது பண்ணக்கூடாது என்று பள்ளிவாசல் உள்ள வெளியில இடம் பத்தாது உள்ளன்னு தான் வெளியில இது பண்றாங்க. ராகத்தான் நீங்க இருக்கணும் என்பதுக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதனால் அருமையான ஒரு வாய்ப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் ஆண்டு ஆண்களுக்கு பேசுவார்கள். ஒரு பயான் ரசூலுல்லாஹ் நடத்தல, ரெண்டு பயான் நடப்பார்கள். ஏன்னா மைக் இல்ல, ரொம்ப சத்தமா பேச இயலாது. ஆண்களுக்குரிய பயான் முடிஞ்சு பெண்களுக்குரிய பயானுக்கு போவாங்க ரசூலுல்லாஹ். கையில பிலால் ரலியல்லாஹு ஒரு துண்டை வைப்பார்கள். பெண்களே போடுங்கள் என்பார்கள். பெண்கள் கொட்டுவார்கள். அல்லாஹ்விடம் ஜன்னாவை கேட்பதற்கு பெண்கள் ஒரு விதமாக தயாரானார்கள். அதனால் நீங்கள் பெரிய பெரிய கணக்கல்ல, இஹ்லாஸோடு இஹ்லாஸோடு அல்லாஹ் பரக்கத்தை வைத்தால் உங்கள் கரங்களால் உங்க ஊர் பள்ளி வாசலில் கட்டப்படணும் என்று அவர் தருவார், இவர் தருவார், அப்படி தருவார். அல்லாஹ்விடம் கேளுங்கள், எங்கள் கரத்தால் நாம் தொழுகிற இடத்தை நமக்கு கட்டுவதற்கு இறைவா வாய்ப்பை தந்துவிடு. நம் கையால் ஒரு ஃபேனை போடணும், நாலு அடியார்கள் அதிலே தொழுகிற நேரம் அல்லாஹ்வே அந்த நன்மைகள் எனக்கு வரணும் என்ற உணர்வை கேளுங்கள். அதனால் பெண்களே, சஹாபாக்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இத்தகுன்னார் வலவு பிஷிக்கி தம்ரானாங்க ரசூலுல்லாஹ். நரகத்தை பயந்து கொள்ளுங்க, ஒரு சின்ன துண்டு ஈச்ச பழத்தை கொடுத்தாவது நரகத்தை பயந்து கொள்ளுங்கன்றாங்க. அந்த வகையில பெண்களே, நரக வேதனை என்பது அதிபயங்கரமானது. அதுல இருந்து பாதுகாப்பு பெறணும்டா ரமலானில் ரசூலுல்லாஹ் வீசும் காத்தை விட வேகமாக கொடுத்து கொண்டே இருந்தார்கள். நீங்கள் உங்களுக்கு நான் நினைக்கிறேன், ஆங்காங்கே அவர்கள் அவர்கள் வைத்திருப்பார்கள். பெரிய பெரும் பெரிய கணக்கு கொடுக்கிறவர்கள் நிர்வாகிகளை அணுகலாம், மற்றவங்க இப்ப கொடுத்துடலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வாய்ப்பை உங்களுக்கு மட்டுமில்லை எனக்கும் சேர்த்து தான் அல்லாஹ் தந்திருக்கிறான். இதில் நீங்கள் மட்டுமல்ல நானும் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இந்த சோதனையில் நானும் ஆளாக்கப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்களுடைய இபாதத்துகளை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னித்து இந்த தர்மங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு ஜன்னாவிலே.